நம்மளுடைய கும்பராசி அன்பர்களை யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறீர்களோ, யாரெல்லாம் குடும்ப உறவுகள் ஒன்று சேர வேண்டும் என காத்திருக்கிறீர்களோ, உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக அதற்கான சாதகமான சூழ்நிலை உண்டு. மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு. கடன் தொல்லையிலிருந்து வெளியே வர போகிறீங்க, கஷ்டத்திலிருந்து வெளியே வர போகிறீங்க. இயல்பாகவே உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளும் அத்தனை விதமான முயற்சிகளுக்கும் ஒரு நல்ல விதமான மதிப்பும் நல்ல விதமான ஒரு அங்கீகாரம் பெறுவதற்கான வாய்ப்பாக உறுதியாக கோச்சார கிரகங்கள் நம்முடைய கும்பராசினர்களுக்கு கொடுக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. இந்த மாதத்தில் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க உறுதியாக யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. யாருடைய பொருளையோ வாங்கவோ வைக்கவோ ரொம்ப யோசித்து வாங்கணும். முடிஞ்சளவு கடன் வாங்காமல் இந்த மாதத்தில் நீங்கள் சமாளிப்பது என்பது உங்கள் லைஃப்பில் எதிர்பார்த்த அத்தனை விதமான கர்மா சம்மந்தப்பட்ட விஷயத்திலிருந்து விடுதலை பெற்று உங்களுடைய இயக்கத்துக்கான சரியான பாதையை நோக்கி நீங்கள் பயணிப்பதற்கான ஒரு பாக்கியம் செயல்பாடுகள் உறுதியாக உண்டு என்பது நிதர்சனமான உண்மை.